அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு பதிவுகளாக சிறுபாணாற்றுப்படை பாடலில் இடம்பெற்ற சங்ககால உணவுகளை குறித்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அழகிய நிகழ்வில் பாலை நிலத்தில் வறுமையில் உழன்று தவிக்கும் பாணன் ஒருவன் குறிஞ்சி நிலத்தில் உள்ள வள்ளல் நல்லிய கோடனை சந்தித்து பரிசில் பெற எண்ணி எயிற்பட்டினத்தை அடைகிறார். எயிற்பட்டினத்தை அடைந்து அங்கு தங்கி இரவு உணவு உட்கொண்டு மறுநாள் காலை பயணப்பட்டு முல்லை நில பகுதியான வேலூர் எனும் ஊரை அடைகிறார். அங்கு அவருக்கு சுவையான ஆமன் கறியும் இன்புளி வெண்சோறும் உணவாக கிடைக்கப்பெறுகிறது. வேலூரில் களைப்பாறிய பின்பு மறுநாள் பயணம் மேற்கொண்டு மருத நில பகுதியான ஆமூரை அடைய அங்கு வெண்சோற்றுடன் கூடிய நண்டு பீர்க்கங்காய் கலவையை சுவைத்து மகிழ்கிறார். முல்லை நிலம், மருத நிலம் இதையெல்லாம் அடையிறதுக்கு முன்னாடி அவர் வந்து எயிற்பட்டினமான நெய்தல் நிலத்தை அடைந்தார் இல்லையா? அங்கு அவருக்கு என்ன விதமான உணவு கிடைக்கப்பெற்றது அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எயிற்பட்டினம் என்பது நெய்தல் நிலத்தில் உள்ள ஒரு அழகான ஊர். நெய்தல் நிலம் என்பதே கடலும் கடல் சார்ந்த இடமும் என்பது நமக்கு நல்லா தெரியும். அங்கு வாழும் மக்களுக்கு முக்கிய தொழிலாக இருப்பதே மீன்பிடி தொழிலும் உப்பு தயாரித்தலும் தான். எயிற்பட்டினத்தை இரவில் அடைந்த பாணனுக்கு மீனவ பெண் ஒருத்தி ஒட்டகம் தூங்கி எழுந்தது போல கடலில் இருந்து பெரிய அலைகள் எழும்பி அதில் அடித்து வரப்பட்ட மனம் மிகுந்த அகில் மரத்தின் துண்டுகளை கொண்டு அடுப்பு மூட்ட அதிலிருந்து மேகம் போல கரும் புகை எழுந்து அவள் முகத்தை சூழுமாம். அதே சமயம் கொழுந்துவிட்டு எரியும் செந்தி அவளுடைய முகத்துக்கு ஒளி உண்டாக்குமாம். அத்தகைய அவளின் அழகினை கண்டு மதியும் மதிமயங்கி கிடக்க அவள் தேறல் எனும் கல்லினை ஒத்த உணவினை பாணனுக்கு பரிமாற தருவாளாம். கூடவே வள்ளல் நல்லிய கோடனை வாழ்த்தி பாட சொல்லி சுட்ட கருவாட்டினையும் உணவாக தருவாளாம். இந்த நிகழ்வைத்தான் சிறுபாணாற்றுப்படை பாடலான கரும்புகை செந்தி மாட்டிப் பெருந்தோள் மதி ஏக்கருவும் மாசறு திருமுகத்து நுதிவேல் நோக்கின் நுழைமகள் அரித்த பழம்பெடு தேறல் பரதவர் மடுப்ப கிளைமலர் படப்பை கிடங்கில் கோமான் தலை அவிழ் தெரியல் தகையோர் பாடி அறழ்குழல் பாணி தூங்கி அவரோடு வரல் குழல் சூட்டின் வைன் வைன் பெருகுவீர் என்ற பாடல் நமக்கு உணர்த்துது. இந்த பாடலின் பொருளையும் ஒரு சில யூகங்களின் அடிப்படையும் வைத்து பார்க்கும்போது நன்றாக புளித்து நுரைத்த தேறலும் சுட்ட வரல் குழலும் ஏன் சுண்ட கஞ்சியும் சுட்ட கருவாடுமா இருக்கக்கூடாது அப்படிங்கிற தோணல் நமக்கு வருது. அதன் அடிப்படையில் என் சமையலறையில் இன்று சுட்ட கருவாடு சுண்ட கஞ்சிக்கு பதிலாக பழங்கஞ்சி செஞ்சுருக்கோம். வாங்க இந்த காணொலியில் நான் எப்படி சுட்ட கருவாடு செஞ்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் சமையலுக்கு எடுத்திருக்கிறது ஊளி கருவாடு. முதல்ல ஊளி கருவாட்டில் இந்த பகுதியெல்லாம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். ஊளி மீன்கள் பொதுவாகவே சுவை அதிகமுள்ள மீன்கள். இதில் வந்து கொழுப்பு சத்தை காட்டிலும் புரத சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒமேகா த்ரீயும் இதில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. கருவாடை சுட்டு தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனாலும் ஓரிரு முறை நல்லா கழுவிக்கலாம். கருவாட்டில் உள்ள அழுக்கு, மணல், தூசி இதையெல்லாம் போகிறதுக்காக இரண்டு மூன்று முறை நல்லா தண்ணியில் அலசி கழுவி எடுத்துக்கிறேன். இந்த ஊளி மீன்களில் கொழுப்பு சத்து மிக குறைவாகவே இருப்பதால் இதய நோயாளிகளுக்கு மிக நல்லது அப்படின்னு ஒரு சில தரவுகள் நமக்கு சொல்லுது.
நல்லா கழுவின கருவாடு ஈரமாக இருக்கிறதுனால உடனே சுட முடியாது, கொஞ்ச நேரம் உலர வச்சிடலாம். நல்லா உலர்ந்த பின்பு இந்த கருவாடை எடுத்து சுடுறதுக்கு ஏதுவாக இருக்கும். இப்படி ஓரளவு உலர்ந்திருந்தால் கூட போதுங்க, நேரடியாக அடுப்பில் வச்சு சுட்டு எடுத்துடலாம். அடுப்பு தணலில் நேரடியாக போட்டு வாட்டி எடுக்க எனக்கு வாய்ப்பு இல்லாதனால கேஸ் ஸ்டவ்வில் நேரடியாக கருவாடை சுட்டு எடுத்துக்கிறேன். அடுப்பில் போட்டு வாட்டி எடுக்க வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் அடுப்புலையே செஞ்சு பாருங்கள், சுவை ரொம்ப கூடுதலாகவே இருக்கும். சங்க காலத்தில் அடுப்பில் வைத்து சுட்டு இல்லைன்னா வாட்டி எடுக்கும் எல்லா உணவுப் பொருட்களையுமே வாட்டு என்னும் சொல் கொண்டு தான் குறிப்பிட்டிருக்காங்க. உடல் ஆரோக்கியத்தை மட்டுமல்லாமல் போதையும் தரக்கூடிய சுண்டக்கஞ்சி என்னும் உணவு வந்து தற்காலத்தில் தடை செய்யப்பட்ட உணவாக இருக்குது. அதனால் நான் சுட்ட கருவாடோடு சுண்டக்கஞ்சிக்கு பதிலாக ஓரிரு நாள் நல்லா ஊற வைத்து புளித்து நுரைத்த பழங்கஞ்சை உணவாக எடுத்திருக்கேன். நல்லா புளித்து நொதித்த இந்த பழங்கஞ்சில் நான் வெறும் உப்பு மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். இது ஒரு சிறந்த ப்ரோபயாட்டிக் உணவு. இதோட கூடுதல் சுவைக்காக வெங்காயம், பச்சை மிளகா, புளித்த தயிர் இதையெல்லாம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். சுட்ட கருவாடை ஒரு துண்டு எடுத்து வச்சு மண் பாத்திரத்தில் மூணு நாளாக புளிச்சிருக்க இந்த பழங்கஞ்சோடு சேர்த்து வச்சு சாப்பிடும்போது சுவை இருக்கே, செம்மங்க. இந்த உணவு எந்த அளவுக்கு எளிமையானதோ அந்த அளவுக்கு சுவையும் சத்தும் அபாரமானது. மீண்டும் ஒரு சிறுபாணாற்றுப்படை பாடலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share, comment and subscribe பண்ணுங்கள். நன்றிகள் பற்பல. என் சமையல் அறையில் இருந்து.